கையில மண் இருக்குது.
சரி, அப்போ அதுக்கு மேலே என்ன இருக்குது அதில்?
தெரியாது.
பயிர் என்ன? பயிர் ஒரு மரம் ஒன்று இருக்குல்ல அதில். இந்த படம் வந்து எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா பயிர் வளர்ப்போம்.
ஆமா.
சரி, அப்போ முதலாவது படம் என்ன சொல்லுது?
பயர் பயிர் வளர்ப்போம்.
சரி, ஓகே. அப்போ ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது படத்தில் என்ன இருக்குது?
தெரியாது.
அது ஒரு வீடு என்ன, சின்ன வீடு ஒன்று இருக்குது அதில். இதில் பாருங்க, வீடு ஒன்று இருக்குது. அடுத்தது பக்கத்தில் மரம் செடி கொடிகள் எல்லாமே இருக்குது. அப்போ இது என்னன்னு சொல்லலாம்? ஒரு இயற்கை காட்சி அல்ல
இயற்கை காட்சி.
இயற்கை இயற்கை காட்சி சொல்லுங்க.
இயற்கை காட்சி.
சரி, அடுத்தது பாருங்க, மூன்றாவது படத்தில் பாருங்க, இது என்ன சொல்லுது?
பையன்கள் சிறு மாணவிகள் இருக்குது. இது பள்ளி நடக்குது.
ஆ, பாடசாலை என்ன? பள்ளிக்கூடம், பாடசாலை. பாடசாலை மாணவர்கள் மாணவிகள் எல்லாரும் நிற்கணும். சரி, அப்போ என்ன இது? இதெல்லாமே என்ன இதில் போகுது? ரோட்டில் வா இது வீதியில்
வண்டி.
ஓ, வாகனங்கள் என்ன? வாகனங்கள். இப்போ நிறைய வாகனங்கள் வந்து வீதியால் போகுது. அப்போ இதை வந்து என்னென்னு சொல்கிற? வீதியோர காட்சி, வீதி காட்சி, இல்லாட்டி வாகன நெரிசல். வா ஆ வாகன நெரிசல்.
காட்சி.
நிறைய வாகனங்கள்லாம் போகுதல்லோ, அப்போ நெரிசலாக காணப்படுது நிறைய. அப்போ வாகன நெரிசல்னு சொல்கிறது. சரியா?
சரி.
ஓகே, வாகன நெரிசல். அடுத்தது அங்கால பார்ப்போம். சரி, இது தேவையில்லை, இது நிறந்துட்டுறது. இதை பாருங்க, வித்தியாசமான ஆ
இதுதான் டிஃபரண்ட்.
இது ஓகே.
இது இல்ல இல்ல இது
ஓகே, அடுத்தது ஓகே.
பார்க்க முடியாம.
விளங்கலம்மா.
அங்க
சரி, ஓகே.
ரொம்ப மெஸ்ஸியா இருக்குது. இது என்ன?
எது? இதுவும் அப்படித்தான், டிஃப்ரெண்ட் தான். வித்தியாசமான உருவை கண்டுபிடிக்கணும்.
இதுதான் ஃபர்ஸ்டா?
இல்லையம்மா, முதலாவது இங்கே இருக்கு மேலே. இதில் இருக்கு முதலாவது, அடுத்தது ரெண்டாவது, இது மூன்றாவது, இது நான்காவது, இது ஐந்தாவது.
முதலாவது.
ஓகே, அது சரி. ஓகே.
எல்லாம் சரி. எங்கே இது?
ஓகே.
இது இது
ஓகே. ஓகே.
இது
ஓகே.
இது.